Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது லெமன் குவாஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 7 லெமன் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு புழிஞ்சிக்கலாம். லெமனை புழிஞ்சிடலாம். ஒரு கிண்ணம் லெமன் ஜூஸ் இருந்தது. 2 கிண்ணம் சர்க்கரை, ஒரு கிண்ணம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். சர்க்கரை கரைஞ்சி பிசுபிசுப்பு பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். பிசுபிசுப்பு பதம் வந்துடுச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை பாகு நல்லா ஆறிடுச்சு. இதில் லெமன் ஜூஸை ஊற்றிடலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். வடிகட்டிட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றிடலாம். ஐஸ் க்யூப் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லெமன் குவாஷ் 1/4 கப் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துடலாம். நம்மளுடைய லெமன் குவாஷில் பண்ண ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.